Lyca Productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.
மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறதா இருக்காங்க. மாநாட்டுல கலந்துப்பீங்களா?
இந்த மாநாடு என்பது ஒரு கண்துடை கண்துடைப்பு மாநாடு. இதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதில் கலந்துக்கிட வேண்டிய அளவுக்கு அதில் ஒன்றும் சரக்கு இல்லை. tasmac பிரியர்கள் திராவிட கட்சிகளுக்கு வேஷ்டி மாதிரி ஒரு காலமும் இழக்க மாட்டார்கள். திராவிட கட்சிகளுக்கு tasmac மது பிரியர்கள் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுமா.
அவ் அவ்வளோ சந்தோஷமா அவ்வளோ கர்வமா சொல்றீங்க சார்.
அடித்து சொல்வேன், நூறு திருமாவளவன் வந்தாலும் எழுதி கொள்ளுங்கள், ஒரு கடையை தொட முடியாது.
ஒரு வேலை மூடிட்டா
ஒரு வேலைக்கு அந்த பேச்சுக்கு இடமில்லை. வாயில எதை வாயில் அடிச்சுக்குங்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அவ அவசரமாக பேசக்கூடாது.
சார் என்ன அவசரமா பேசுறீங்க நீங்க?
இந்த வார்த்தையை நீங்கள் திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் அப்படி பேசக்கூடாதுமா. திருமாவளவன் ஒன்றும் ஆணையை பிடுங்கவே வேண்டாம். திடீர்னு சிறுத்தை சீருகிறது என்றால் அந்த சிறுத்தைங்கெல்லாம் சீரியல ஒரு பிரயோஜனம் ஆகாது. பார்களில் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம். நீங்கள் அண்ணா பிறந்த நாள் பதினஞ்சு,
யோசிக்கிறதுக்கு வேற இடமே இல்லையா சார்? பார்ல தான் உட்காந்து யோசிக்கணுமா?
ஏமா அங்கே தான் எங்களுக்கு அரசியல் பயிற்சி பற்ற tasmac கடைகளையும் எங்களுக்கு கிளைகள் பார்களையும் எங்களுக்கு பயிற்சி பற்ற அரசியல்வாதிகள் பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்துட்டு ஏன் இவர் விஜய் போய் பெரியாருக்கு போய் போகிறாருன்னா ஒரு வேளை அப்படி கொண்டு அறிவிச்சிடலாம். பேச நான் தமிழக வெற்றி கழகம் வந்து திக கழகம் பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் குறைகளை சுட்டி காட்டுவோம், இருக்கிற எவனாவது ஆட்சி செஞ்சுட்டு போகணுன்னு அவரால் ரெண்டு யானை வச்சுக்க, ஒன்று பாண்டிச்சேரி யானை புஸ்ஸி ஆனந்த், இந்த யானை இவர் இவர் ஒரு யானை, ரெண்டு யானையை வச்சு என்ன பண்ணுறதுன்னு அவர் முடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. tasmac மதுப்பிரியர்களை திராவிட கட்சிகள் ஏமாற்றுகின்ற மாதிரி எங்களை ஏமாற்றினால் உங்களுக்கும் அரசியல் எதிர்காலம் இருக்காது. அதனால் தெளிவாக சொல்லணும். சொன்னாதான் கும்மிடி பூண்டி முதல் குமரி வரை இருக்கின்ற tasmac மதுப்பிரியர்கள் கட்சி கொடியில்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் வைத்தால்தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். ஆகவே குடிபிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் நாங்கள் அவசியம், அனைத்து கட்சிகளுக்கும் தேவை, தமிழக வெற்றி கழகத்திற்கு தேவை என்று சொன்னால் இதற்கு விளக்கம் சொல்லியே ஆக வேண்டும்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பாக வர அக்டோபர் ரெண்டாம் தேதி மது போதை ஒழிப்பு மாநாடு நடத்துறதா இருக்காங்க. மாநாட்டுல கலந்துப்பீங்களா?
இந்த மாநாடு என்பது ஒரு கண்துடை கண்துடைப்பு மாநாடு. இதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அதில் கலந்துக்கிட வேண்டிய அளவுக்கு அதில் ஒன்றும் சரக்கு இல்லை.
இந்த மாநாட்டு மூலமா மக்களிட மக்களிடமும் அங்க இருக்கக்கூடிய பெண்களிடமும் தமிழ்நாட்டு பெண்களிடமும் ஒரு விழிப்புணர்வுக்காக தான் நடத்துறாங்க.
விழிப்புணர்வு ஏம்மா, எத்தனை வருஷம்தான் விழிப்புணர்வு ஏற்படுத்தி? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஆயிரம் பெண்களை முரசொலியில் முதல் பக்கம் ஆயிரம் பெண்களை மாவட்டம் வாரியாக திரட்டி யார் க கருணாநிதி அவர்கள் சொன்ன விஷயம் தொண்ணூற்றி ஆறு தேர்தலில். அப்போ வந்து மூப்பனார் ஐயா கூட்டணியில் இருக்கிறாரு, நம்முடைய வீரப்பனை சந்தன கடத்தல் வீரப்பன் அவர்கள் வந்து திமுகவுக்கு ஆதரவு கொடுக்குறாரு, ரஜினிகாந்த் ஆதரவு கொடுக்குறாரு, இத்தனை பேர் ஆதரவு கொடுத்தும் என்ன சொல்கிறாங்க, மாவட்டத்துக்கு ஆயிரம் பெண்களை திரட்டி நாங்கள் மது விழிப்புணர்வு ஏற்படுத்தி நாங்கள் முற்றிலுமாக மதுவை ஒழிப்போம்னு சொன்னாங்க. இப்படி இது ஒரு தேர்தல் நேரத்திலையும் ஒரு ஏதாவது ஒரு இவர்கள் பொழுதுபோக்கு மாதிரி இதை வச்சுட்டாங்க. இப்படி இருக்கின்ற பொழுது இப்போ வந்து ஒட்டுமொத்த இந்த விடுதலை சிறுத்தைகள் நடத்துகின்ற மது ஒழிப்பு மாநாடை தமிழகம் முழுவதும் கும்மிடிப்பூண்டி முதல் குமரி வரை இருக்கின்ற அனைத்து பெண்கள் உட்பட இளைஞர்கள், புதிய தலைமுறை உட்பட விடுதலை சிறுத்தைகளை சிரிப்பாக சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இது வந்து இவ்வளோ சொல்கிறீங்களே, பீகாரில் நிதிஷ்குமார் வந்து ஆட்சிக்கு வந்த உடனே இப்போ கடை கடையை மூடி இருக்கிறாரு. அவர் போய் தேசிய அளவில் நான் மூடுனா தான் நான் மூடுவேன்னு சொன்னாரா?
எவ்வளவு கள்ளச்சந்தையில வந்து மது விற்பனை ஆகிட்டு இருக்கு பீகார்லன்றது நமக்கு தெரியாதா?
கல் ஏமா இல்லை, நான் நான் என்ன சொல்றேன்னா, ஏமா சட்டவிரோதம், நான் சட்டவிரோதமாக இங்கே தமிழ்நாட்டில், அதாவது சட்டவிரோதமாக குற்றச்செயல்கள் நடக்குது அங்கே பண்ணுறாங்கன்னா அங்கே என்ன சொல்லியிருக்கிறாங்க?
விற்பனை ஆகலன்னு சொல்ல முடியுமா?
யார்? நிதிஷ்குமார் என்ன சொல்லியிருக்கிறாரு? கள்ளச்சாராயம் குடித்து பீகாரிலே கள்ளச்சாராயம் குடித்து செத்த செத்து தொலை பத்து லட்சம், தமிழ்நாட்டில் பத்து லட்சம் கொடுத்தாங்க. கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடித்து செத்த உடனே பத்து லட்சம் அறிவிச்சாங்க. பீகாரிலே நீங்கள் சொன்ன மாதிரி அப்படி நடந்திருந்தா கூட அவர் சொல்லிட்டார் வெளிப்படையாக, நீ கள்ள கவர்மெண்ட்டுக்கு விரோதமாக கள்ளச்சாராயம் குடித்து செத்த செத்து தொலை, அதே போல நீ கள்ளச்சாராயம் வைத்திருந்தால் உன் குடும்பத்தோட தூக்கி உள்ளே போடுவேன்ட்டாரு. இன்னைக்கு நடத்துறாருல, இன்னைக்கு பிஜேபி கூட்டணியில இவராவது தேசிய அளவில் மதுபான கொள்கையை கொண்டு வருவதற்கு நம்ம குமுற போறோங்கிறாரு. அவர் நினைச்சா நிதிஷ்குமார் வந்து மோடியினுடைய குடும்பி நிதிஷ்குமார் கையில் இருக்கு, நினைச்சா இப்போ போய் நேராக போய் உட்காந்து என்ன சொல்ற, தேசிய அளவில் கொண்டு வர்றியா இல்லையா அப்படின்னு கூட கேட்கலாம். அந்த அளவுக்கு அதிகாரம் படைத்தவர். மாநாடு நடத்துறதுக்கு ஓடோடி போய் அந்நிய நாட்டிலேருந்து வந்தோடனே முதல்வர் திமுக தலைவர் தமிழக முதல்வரை சந்தித்து நீங்கள் சால்வை போடுறீங்க, கூப்பிடுறீங்கல்ல, நீங்கள் மாநில அளவில் மது கடைகளை மூடுவதற்காக நீங்கள் அழைத்தேன்னா பரவாயில்ல, தேசிய அளவில் மது கொள்கைன்னு சொல்கிறீங்கல்ல. இன்னும் இன்று இந்த நிமிடம் வரை தமிழ்நாட்டில் மதுவை பூரண மதுவிலக்கை ஒழிக்க வேண்டும் என்று முதல்வர் ஸ்டாலினை சந்தித்த thirumavalavan தேசிய அளவிலே ஒழிக்க வேண்டும்னா யாரை போய் சந்திக்கணும்? தமிழ்நாட்டில் ஒழிக்கணும்னா அங்கே ஆட்சியில் இருக்கிற ஸ்டாலினை போய் சந்திக்கிறீங்க, உடனே அவர் டி கே இளங்கோனி ஆர் எஸ் பாரதியவும் அனுப்புறேன்ட்டார். தேசிய அளவில் மது கொள்கையை அமல்படுத்த வேண்டும் என்றால் பிஜேபியை தவிர்த்து நீங்கள் ஒரு காலமும் ஒன்றும் பண்ண முடியாது. காங்கிரஸ் தள்ளாடிக்கிட்டு இருக்கு, சரி வேண்டாம், இந்திய கூட்டணியில் உள்ள மம்தா பானர்ஜியை அழைத்து நீங்கள் கூட்டம் போட முடியுமா? மேற்கு வங்காளம் மம்தா பானர்ஜி உங்க இந்திய கூட்டணியில் தான் இருக்கிறாங்க.
மேற்கு வங்கத்துல அங்க வேற ஒரு பிரச்சனைனால சமைச்சிட்டு இருக்குல்ல, இந்த சூழல்ல அவங்கள கூப்பிட முடியுமா?
ஏமா எந்த பிரச்சனை எந்த பிரச்சனையும் தான், ஆயிரத்தி எட்டு மாநிலம் என்றால் பல பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யும்.
சரி, இப்ப இன்னைக்கு இந்த மாநாடு மூலமா இது சாத்தியமாயிடுதுன்னு வச்சுக்கோங்க, நல்ல விஷயம் தானே?
ஆகவே ஆகாது. அதாவது தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் உள்ளவரை திராவிட கட்சிகளுக்கு துண்டு துண்டு வந்து கூட்டணி கட்சிகள் போன்றது. அதாவது கூட்டணி கட்சிகளுக்கு கூட்டணி கட்சிகளை வந்து துண்டு போல தான் அவங்க நினச்சிருப்பாங்க. நினச்சா கூட்டணி கட்சிகளை தூக்கி எறிஞ்சிருவாங்க. விடுதலை சிறுத்தை அவள் தேவையில்லை. tasmac பிரியர்கள் திராவிட கட்சிகளுக்கு வேஷ்டி மாதிரி ஒரு காலமும் இழக்க மாட்டார்கள். திராவிட கட்சிகளுக்கு tasmac மதுப்பிரியர்கள் ஆட்ட முடியாது, அசைக்க முடியாதுமா.
அவ் அவ்வளோ சந்தோஷமா அவ்வளோ கர்வமா சொல்றீங்க சார்.
அடித்து சொல்வேன், நூறு திருமாவளவன் வந்தாலும் எழுதி கொள்ளுங்கள், ஒரு கடையை தொட முடியாது. இவர் ஐநூறு கடையை மூடினால் நாங்கள் ஆயிரம் மணமகிழ் மன்றத்தை திறப்போம்.
tasmac இருக்கும்போதே இன்னைக்கு கள்ளச்சந்தையில கள்ள விற்பனை அமோகமா போய்கிட்டு இருக்கு. கள்ளச்சாராய நிகழ்வுகளை கள்ளக்குறிச்சியில பார்த்தோம். tasmac கடைகளை மூடுறாங்க அப்படின்னா நல்ல விஷயம் தானே?
மூடுறதுக்கு வாய்ப்பே இல்லைங்கிறேன்ல. தமிழ்நாட்டில் திராவிட கட்சிகள் உள்ளவரை திராவிட கட்சிகளுக்கு வேஷ்டி இல்லாமல் கூட இருப்பார்கள். ஆனால் tasmac மதுப்பிரியர்கள் இல்லாமல் ஒரு காலம் இருக்க முடியாது, இருக்க மாட்டார்கள். அதனால நீங்க அதான் சொல்றல, எத்தனை thirumavalavan வந்தாலும் சரி, எத்தனை ராமதாஸ் அவர்கள் வந்தாலும் சரி, எத்தனை யார் வந்தாலும் திராவிட கட்சிகள் தமிழ்நாட்டில் இருக்கிற வரை tasmac கடைகள் இருந்தே தீரும். tasmac மதுப்பிரியருடைய வளர்ச்சி வளர்ந்தே தீரும்.
ஒரு வேலை மூடிட்டா
ஒரு வேலைக்கு அந்த பேச்சுக்கே இடமில்லை. வாயில எதை வாயில் அடிச்சுக்குங்க, அந்த மாதிரிலாம் பேசக்கூடாது, அவ அவசரமாக பேசக்கூடாது.
சார் என்ன அவசரமா பேசுறீங்க நீங்க?
இந்த வார்த்தையை நீங்க திராவிட கட்சிகள் இருக்கிற வரைக்கும் அப்படி பேசக்கூடாதுமா. அது என்ன பேச்சு பேசுறீங்க?
இல்ல புரியல எனக்கு, ஏன் பேசக்கூடாது? பேசினா என்ன தப்பு?
அது எங்களுக்கு பிடிக்காது, திராவிட கட்சிகளுக்கு அது பிடிக்காது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இருந்து அந்த திராவிட கட்சிகளுக்குள்ள
அண்ணா இருக்கும்போது சாத்தியமாச்சே, கலைஞர் இருக்கும்போது சாத்தியமாச்சே,
ஆகவே ஆகல, ஒரு காலம் ஆகலை. நீங்க அதெல்லாம் நீங்க அதெல்லாம் இருந்த ஏமா எப்போ இருந்ததுன்னா, திராவிட கட்சிகள் ஆட்சிக்கு வருவதற்கு முன்பாக அண்ணா இருக்கின்ற காலத்திலே அவர் அண்ணா வந்து உண்மையான இந்த தமிழக மக்களுக்காக மதுவிலக்கை அமல் ப அமல்படுத்தியிருந்தார்.
ஏன் ஆகல? மதுவிலக்கு இருந்துச்சே, மதுவிலக்கு யாரு கொண்டு வந்தாங்க?
மதுக்கடையை திறக்க மாட்டேன்னு சொன்னார். அதற்கு முன்பாக தமிழ் மண்ணிலே பிறந்த ஓமந்தூரா ரெட்டியார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே முதல்வராக இருந்த ஓம திண்டிவனம் ஓமந்தூரா ரெட்டியார் அவர்கள் மதுவிலக்கை அமல்படுத்தியிருந்தார்கள். நம்மளுக்கு பெண்களுக்கு ஓட்டு உரிமை வாங்கி தந்த கடலூர் சுப்பராயலு அவர் ஆட்சியிலே பாராளுமன்றத்திலே திருவள்ளுவர் சிலையை திருக்குறளை வைத்தவர் சுப்பராயன், குமாரமங்கலம் சுப்பராயன் அவர்கள் ஆட்சி காலத்திலும், இங்கே நம்ம ஓசூர் மூதறிஞர் ராஜாஜி ஹிந்தியை படி என்றார், இவர்கள் பிராந்தியை குடி என்றார்கள். அவர் ஹிந்தியை படி பிராந்தியை குடிக்க வைக்க வேண்டாம் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்றில் கொட்டு மலையிலே கோபாலபுரம் சென்று கதறினார். இன்றைக்கு அன்றைக்கு ஓமந்தூர் இவர் மூதறிஞர் ராஜாஜியுடைய பேச்சை கேட்டு ஹிந்தியை படித்திருந்தால் இன்னைக்கு லட்சக்கணக்கான வருகின்ற ஹிந்தி அந்த வடநாட்டவரோடு பேசுவதற்காக ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கும். அவர்கள் ஹிந்தியை படிக்க விடாமல் பிராந்தியை குடிக்க வைத்த கட்சி கட்சிகள் திராவிட கட்சிகள். அதனால அதெல்லாம் வரலாறு இருக்கு. தமிழ் மண்ணிலே பிறந்த பெருந்தலைவர் காமராஜர், ஓமந்தூரா ரெட்டியார், ராஜபாளையம் குமாரசாமி ராஜா, இப்படி நம்ம மீஞ்சூர் பக்தவச்சலம், பேரறிஞர் அண்ணா போன்ற தமிழ் மண்ணிலே உண்மையாக இந்த தமிழக மக்களுக்காக வாழ்ந்த மகப்பெரும் மதுவே இல்லாமல் எங்களால் ஆட்சி செய்ய முடியும் என்று ஆட்சி செய்துவிட்டு சென்ற நாடு தமிழ்நாடு. மது இல்லாமல் எங்களால் ஆட்சி செய்ய முடியாது என்று Karunanidhi, M G R, Jayalalithaa, Janaki Ammal, O P S, E P S என்று ஸ்டாலின் வரை திக்கி திணறிக் கொண்டிருக்கின்றார்கள் என்று சொன்னால் அவர்கள் மது இல்லாமல் எங்களால் ஆட்சி செய்ய முடியாது, இதை வைத்து தான் நாங்கள் அரசாங்கத்திற்கு அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் போட முடியும், இலவசம் கொடுக்க முடியும் முடியும் என்று பேசிக்கொண்டிருப்பவர்கள் மத்தியிலே இந்த திடீர்னு சிறுத்தை சீறுகிறது என்றால் அந்த சிறுத்தைங்கெல்லாம் சீரியல ஒரு பிரயோஜனம் ஆகாது.
சரி, அப்ப என்ன காரணம் நீங்க நினைக்கிறீங்க?
இது தமிழக வெற்றி கழகம் விஜயனுடைய அரசியல் தாக்கத்தை தணிப்பதற்காக.
விஜயும் அதை தானே பேசுறாரு, மது போதை கூடாது, மாணவர்கள் மது பழக்கத்துக்கு பயண பலியாக கூடாது அப்படின்னு.
எங்க பேச அது அவர் அதாவது கட்சி கட்சி ஆரம்பிப்பதற்கு முன்பாக கட்சி நம்ம மாநாடு நடத்தி அவருடைய கொள்கை என்னங்கிறத தெரிஞ்சதுக்கப்புறம் தான் அதை பேசுவோம். இப்போ விஷயம் என்னென்னா, விடுதலை சிறுத்தைகள் சீர்வதற்கு காரணம் விக்கிரவாண்டியில் விஜய் அவர்கள் மாநாடு கூட்டுறதுனால இந்த விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு க கடலூர் மாவட்டம், இங்கே விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, இந்த சிதம்பரம் பகுதியிலே மட்டும்தான் அவர்களுக்கு கொஞ்சம் அதிகமான விடுதலை சிறுத்தைகள் செல்வாக்குள்ள பகுதி. அங்கே வந்து ஓட்டை விழுந்து விடுமோ, எதிர்கால அரசியல் நிலை அரசியல் நிலைமை மோசமாகி விடுமோ என்ற ஒரே காரணத்திற்காக இன்று விஜய்க்கும் விஜய் மாநாட்டிற்கு விஜய் மாநாட்டினுடைய கூட்டத்தை தடுப்பதற்காகவும் இந்த விஜயுடைய அரசியல் தாக்கத்தை குறைப்பதற்காகவும் போலியாக சும்மா ஒரு கண்துடைப்புக்காக நடத்தப்படுகின்றது தான் இந்த மது ஒழிப்பு மாநாடே தவிர இந்த பூரண மதுவிலக்குக்கான அந்த உண்மையான பூரண மதுவிலக்குக்கான மாநாடு இது கிடையாது.
இப்ப நீங்க சொல்ற மாதிரியே வச்சுக்கிட்டாலும் கூட இந்த மாநாட்டுல ஏதோ ஒரு வகையில பெண்கள் விழிப்புணர்வு அடைஞ்சு கணவன்மார்கள் குடிச்சிட்டு வந்து பெண்களை அடிக்கிற மாதிரி பெண்கள் இனிமே வெளியே போகக்கூடாதுன்னு கணவன்மார்கள் அடிச்சா என்ன ஆகும்?
ஏமா பெண்கள் பெண்கள் ஆண்களை அடிப்பது, ஆண்களை பெண்களை குடும்பமா, அது விஷயம் கிடையாது. நீங்கள் விடுதலை சிறுத்தை என்ன அடிக்கிறான்னா மூட சொல்லுங்க, நீ திறந்து வச்சுக்க நாங்கள் குடிக்கோம்.
குடிச்சிட்டு வந்து அடிக்கிறாங்கல்ல சார் பெண்களை.
தமிழ்நா tasmac தமிழ்நாடு அரசு tasmac கடையில் திறந்து வச்சிருக்க நாங்கள் குடிக்க, நீ மூடு நாங்கள் மூடிட்டு போகிறோம், முடிஞ்சு வச்ச ஒரே கையெழுத்து. இருபத்தி நாலு காஞ்சிபுரத்தை அண்ணா அவங்க அண்ணாவுடைய நிகழ்ச்சி இப்போ இந்த வர இருபத்தி நாலு தேதி இருபத்தொன்னு ஆச்சு, மூணு நாள் நடத்த போகிற ஒரே கையெழுத்து மூடிரு, நான் துண்டை கட்டி போட்டு போயிடுறேன். பேசுறீங்க.
உங்க கட்சி பேர் என்ன சார்? மது தமிழ்நாடு மது மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம்.
தமிழ்நாடு மது குடிப்போர் விழிப்புணர்வு சங்கம். ஆமா ஆமா நிச்சயமா.
என்ன விழிப்புணர்வு கிரியேட் பண்ணிருக்கிறீங்க?
என்னது அதுதாம்மா எழுநூத்தி ஐம்பத்தாறு வகையான tasmac கடையில் எழுநூத்தி ஐம்பத்தாறு வகையான மதுபானங்கள் விற்கிறது. டே அதில் என்ன கலந்துருக்கு? அது அரிசியில் தயாராக இருக்கிறதா இல்லை பழங்களில் தயாராக இருக்கிறதா, கரும்பு சக்கரில் கழிவாக தயாராக இருக்கிறதா? இந்த கண்ட சரக்கு குடிச்சு தொலையாதடா, அதை பார்த்து குடி. இன்னைக்கு எட்டு பர்சன்ட்னா பீரு, நாற்பத்தஞ்சு நாற்பத்தஞ்சு சதவீதம்னா பிராந்தி விஸ்கி. ஏன் இந்த ஒன்றும் செய்ய வேண்டாம், thirumavalavan ஒன்றும் ஆணையை பிடுங்கவே வேண்டாம். ஒரே இந்த விடுதலை சிறுத்தைகள் நடத்துகிற மாநாட்டில் பிராந்தி விஸ்கியை வந்து நாற்பத்தஞ்சு சதவீதம் ஆல்கஹால், உடலை கெடுக்கக்கூடிய ஆல்கஹால் இருக்குது. நீ தென்னங்கல் பனங்கல் வெறும் எட்டு சதவீதம் தான். நீங்கள் குறைக்க போகிறோம், படிப்படியாக குறைக்க போகிறோம்ல, ஒரே நீ மதுவை குறைச்சிரு. அதாவது நாற்பத்தஞ்சு சதவீதம் இருக்க பிராந்தி விஸ்கியை எடுத்துட்டு தென்னங்கல் பனங்கல் பீரு அதை மட்டும் வை, அதே போதும். இதை நிதானமாக குடிச்சிட்டு விவசாயிகளுக்கு பயனடையக்கூடிய அளவில் வந்துடும். நீங்கள் உங்கள் படிப்படியாக தானே குறைக்க போகிற, படிப்படியாக குறைக்கிற வரைக்கும் தென்னங்கல் பனங்களை கொடு.
இல்ல, இப்ப சீமான் அவர்கள் தொடர்ந்து தென்னங்களை பணங்களை கொண்டு வாங்கன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இப்போ நல்லா புரிஞ்சுட்டீங்களா?
அப்ப சீமான் வந்தா மாறிடுமா?
ஏமா நீ உங்களுக்கு தெளிவாக புரியுதா இல்லையா? நாற்பத்தஞ்சு சதவீதம் பீரு பிரா இது பிராந்தி விஸ்கியில் நீங்கள் குடிக்கிறதுப்பெல்லாம் எட்டு சதவீத தென்னங்கல் பணங்கல் கொடுத்துரு. நீங்கள் இப்போ அறிக்கையோட சொல்லுங்கள், எந்த ஒரு சரி நடத்துகிறது மகளிர் விடுதலை சிறுத்தைகளுடைய மாநாடு, பெண்கள் மாநாடு தான் நடக்குது. அதில் இந்த விதவைகளான சிறுத்தைகள் இப்போ இப்போ ஒவ்வொரு மாவட்டம் வாரியாக விடுதலை சிறுத்தைகள் தலைவர் thirumavalavan பேசிட்டு வராரு. கிராமந்தோறும் க அங்கிருந்து வேனில் கூட்டிட்டு வர போறாரு. அங்கே விதவைகளான சிறுத்தைகளை கிராமம், நகரம், மாவட்ட வாரியாக கூட்டு வந்து அது எல்லாம் லிஸ்டட் பேர், ஃபோன் நம்பரு, செல்போன் நம்பரை எடுத்து கொண்டு வந்து ஐயா இங்கே நம்ம டி கே இளங்கோட்டையும் ஆர் எஸ் பாரதிட்டையும் ஐயா இந்த விதவைகளான விதவைகளான விடுதலை சிறுத்தைகள் இந்த பெண்கள் இத்தனை பேர் வந்திருக்கிறாங்க, இவர்களுக்கு என்ன செய்ய போற? அந்த விதவைகளான பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு முன்னுரிமை வாங்கி தர முடியுமா? அது படிப்பு அளவில் அது கரசக்காட்டிலையும் கம்மாயிலையும் கள்ளிக்காட்டிலையும் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறவங்களை எல்லாத்துக்கும் கூட்டு கொண்டு வந்து இங்கே உட்கார வச்சு வேகாத வேலை நிற்க வச்சு நீ ஏசி கூடலில் நின்றுக்கிட்டு மைக்க பிடிச்சி நீ பேசிட்டு போயிடுவ. பேசி என்ன பிரயோஜனம்? அறிக்கை விடு. வருகின்ற இந்த இவர் நாலு கோரிக்கையை வச்சிருக்கிறாரு.
சாத்தியம்னு நினைக்கிறீங்களா?
ஏம்மா என்ன சாத்தியம்?
சாத்தியம்னு நினைக்கிறீங்களா? அந்த மாதிரி அறிக்கை விட்டு உடனே காலி பண்றது எல்லாமே
ஏமா இது என்னம்மா சொல்றேன்? நான் என்ன சொல்றேன்னா, ரெண்டாயிரத்தி மூணு இருபத்தி நாலு ஆண்டு காலமாக விதவைகளாகி கண்ணீரும் கமலையுமாக சிந்தி கொண்டிருக்கின்றவர்களை எல்லாத்தையும் வாருங்கள், விடுதலை சிறுத்தைகள் மகளிர் அணியிலே வாருங்கள் வாருங்கள் thirumavalavan கூப்பிடுறவர்கள் வந்துட்டாங்க. தீர்வு என்ன? இருபது ஆண்டு காலமாக ரெண்டாயிரத்தி மூணுல இருந்து இந்த திராவிட கட்சிகளால் மதுவினால் சீரழிந்து கொண்டிருக்கின்ற அந்த பெண்களுக்கு நீ என்ன தீர்வு சொல்ல போற? ஒன்று நான் பெருசாவா கேட்கிறேன், ஒரு குடிபோதை மறுவாழ்வு மையங்களை திறக்க போறேன்னு ஒரு தேதி அறிவி, இந்த விதவைகளான பெண்களை கணக்கெடுத்து அவங்களுக்கு அரசு வேலைவாய்ப்பு முன்னுரிமை கூட, ஆதரவு அனாதையாக்கப்பட்ட அந்த அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு அரசு பள்ளிகளில் நான் முழு படிப்பு செலவை நாங்கள் ஏற்றுக்கிடுவோம்னு அரசு பாரதியை சொல்ல சொல்லு. அந்த தன் பிள்ளைகளை இழந்த ஆதரவற்ற பெற்றோர்கள், தாய் தகப்பன் ஒரு பையனை வச்சிருப்பேன், இன்னைக்கு என்ன பத்து பிள்ளைய பத்து வச்சிருக்காங்க, ரெண்டு பிள்ளைய வச்சிருப்பேன், ரெண்டு குடியான செத்து போச்சுன்னா அது இவன் சோறு போடுவான்னு உட்காந்துட்டு இன்னைக்கு அறுபது வயசுல அனாதையா உட்காந்துருக்கேன். அதுக்கு மாசம் ஒரு ஐயாயிரம் பென்ஷன் தருவேன் அறிவி நான் நான் அவருக்கு நான் விழா எடுக்கேன். இந்த திமுக அதிமுகவுக்கு ஒவ்வொரு ஃபார்முலா வச்சுக்க, நாங்கள் வந்து ஐநூறு கடை இப்போ மூடி இருக்கோம். இதே புராணத்தை தான் எடப்பாடி பேசினார், ஐநூறு கடையை மூடணும், ஆயிரம் கடையை மூடணும். பிறகு இவங்க வந்தாங்க, நாங்கள் ஐநூறு கடையை மூடணும். அது என்னடா ஐநூறு கடை, ஏன் ரெண்டாயிரம் கடையை மூடேன்? ஆக இது வந்து
இல்ல, அதனா கரெக்டான கணக்கு தானா? உண்மையாவே ஐநூறு கடைகள் மூடப்படுதா?
ஏமா கடையை மூடுனா கடையை திறக்கிறதுக்கு இதே கள்ளக்குறிச்சியில் இப்போ பத்து நாளைக்கு முன்னாடி tasmac கடை வேணும்னு போய் கோரிக்கை மனுவை கலெக்டர்கிட்ட கொடுத்துருக்குறாங்க. கடைகளை மணமகிழ் மன்றம் பேரில் கடையை திறக்கிறாங்க. நீ ஒன்றும் வேண்டாம், அரசாங்கத்துடைய கொள்கை மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் tasmac கடைகள் திறந்திருக்கும், அதுக்கு முன்னாடி மூடி இருக்கணும். இதை ஒன்றை மட்டும் அமல்படுத்துங்க போதும். மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணிக்கு மேலே போலீஸ் சரக்கு விற்பதை தடுக்க, அதை தடுக்கணும். பாட்டிலுக்கு மேலே எம்ஆர்பி விலைக்கு விற்கிறத தடுக்கணும். போலீஸ் சரக்கு விற்கிறத தடுத்தாவே போதும். உனக்கு இதுக்கும் துப்பு இல்லை அதுக்கும் துப்பு இல்லைன்னு இந்த ம நீ த தமிழக அரசால் நிர்ணயித்த நேரம் மதியம் பன்னிரெண்டு மணிலேருந்து இரவு பத்து மணி வரைக்கும் உள்ள நேரத்துக்கு அப்பால் அதே கடை அதே பார்லேயே போலீஸ் சரக்கு விற்கிறத வேடிக்கை பார்க்குற நாடு தமிழ்நாடு. இதில் நாங்கள் வந்து பூரண மதுவிலக்குக்காக நாங்கள் குரல் கொடுக்கிறோம், விடுதலை சிறுத்தை பெண்களே ஓடி வாருங்கள் அப்படின்னு சொன்னால் இதெல்லாம் வேடிக்கையாக இருக்குது. சிறுத்தைகள் வந்து அதாவது அடங்கமறு அத்தமீறு அடங்கமறுங்கிறதுக்கு இன்னைக்கு அந்த சிறுத்தைகள்லாம் சிரிப்ப சிரிக்கிற சிறுத்தைகளாக மாறி போய் போயாச்சு. அதனால் thirumavalavan அவர்கள் மறுபரி பரிசீலனை செய்து ஆக்கப்பூர்வமான உண்மையான அந்த மாநாடை நடத்தி அந்த உங்களை நம்பி வரக்கூடிய விதவைகள் விதவைகளாக வருகின்ற அந்த விடுதலை சிறுத்தைகள் அந்த பெண்களுக்கு உடனடியாக நிவாரணம் கிடைக்கணும். அந்த பாதிக்கப்பட்ட பெண்களுக்கு அரசு வேலைவாய்ப்பில் முன்னுரிமை, அனாதையாக்கப்பட்ட குழந்தைகளுக்கு பள்ளிக்கூடங்களிலே படிப்பு செலவு ஏற்றுக்கிறது, ஆதரவற்ற பெற்றோர்களுக்கு நிவாரணம் ஏதாவது ஒன்று கொடு கொடுக்கணும். அப்படி அறிவித்து அது அந்த கண்ணீரும் கம்பளியுமாக வருகின்ற மாநாடுக்கு வருகின்ற பெண்கள் அவர்கள் வீட்டுக்கு செல்கின்ற பொழுது அவர்கள் மனமகிழ்ச்சியோடு செல்கின்ற அளவிலே வந்தால்தான் நீ ஆளுகின்ற ஆட்சியோடு கூட்டணியில் இருப்பதற்கு அர்த்தம். அதை விடுத்து நீங்கள் மேடையிலே வெட்டியாக முழங்குவதை தமிழ்நாடு மதுகுடிப்போர் விழிப்புணர்வு சங்கம் ஏற்றுக்கொள்ளாது ஏற்றுக்கொள்ளாது என்பதை பதிவு செய்கிறேன்.
நடிகர் விஜய் அவர்கள் தொடர்ந்து பல இடங்கள்ல வந்து போதைக்கு எதிராக பேசுறாரு அப்படின்றது சமீப காலமா அரசியலுக்கு வந்த பிறகுதான் பேசுறாரு அப்படின்னு சொல்றாங்க. திரைப்படங்கள்ல நீங்க வந்து போதைகளை ஊக்குவிச்சுட்டு இங்க பொது வழியில் அரசியலுக்கு வந்த பிறகு மாணவர்கள் மத்தியில போதை கூடாது, மாணவர்கள் போதை பழக்கத்துக்கு உள்ளாக கூடாதுன்னு பேசுறதும், இல்ல கள்ளச்சாராய உயிர் விவகாரத்துல உயிரிழந்தவங்களை போய் கள்ளக்குறிச்சியில பார்த்துட்டு வர்றதும் எந்த வகையில நியாயமான ஒரு அரசியலா இருக்கும் அப்படின்னு பார்க்கப்படுது.
அவர் அவர் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டார்.
உங்களுடைய பார்வையில எப்படி?
திராவிட கட்சிகளே பெரியாருடைய கொள்கை என்னன்னா தேர்தலில் நிற்க மாட்டாங்க. தே திக கழகம், அதாவது பெரியாருடைய கட்சி திராவிட கழகம், அது வந்து என்னென்னா யார் ஆட்சியில் இருந்தாலும் அவர்களை அவர்களிடம் தவறுகளை சுட்டி காட்டுவது, உரிய நிவாரணம் பெற்று தருவது தான் திராவிட கழகத்துடைய கொள்கை. அந்த வழியில் இன்னைக்கு வீரமணி இருக்கிறார். எனக்கு என்ன சந்தேகம் வந்துருச்சுன்னா, இவர் கட்சி ஆரம்பிச்சிட்டாரு, முதல் மாநாட்டுக்கே சொதப்பலாக இருக்குது, பேச
அறிவிச்சிட்டாங்க, தேதி அறிவிச்சிட்டாங்க, அக்டோபர் இருபத்தி ஏழு.
அறிவிச்சிட்டாருமா, முதல் மாநாடே சொதப்பிருக்கு, அதனால பெருசான பெரியாரை கும்பிட்டுட்டோம்னா தமிழ் திக கழகம் மாதிரி திராவிட வெற்றி கழகம், அதாவது தமிழக வெற்றி கழகத்தை வந்து திக கழகம் மாதிரி தேர்தலில் போட்டியிடாமல் பேசாமல் நம்ம குறைகளை சுட்டி காட்டி ஒதுங்கிடலாமாங்கிற யோசனையும் அவர்கிட்ட இருக்குங்கிறது இப்போ எனக்கு சந்தேகம் வந்துச்சு. ஏன்னா ஏன்னா நான் பார்களில் உட்காந்து யோசிச்சு யோசிச்சு பார்ப்போம். நீங்கள் அண்ணா பிறந்தனால பதினஞ்சு
யோசிக்கிறதுக்கு வேற இடமே இல்லையா சார்? பார்ல தான் உட்காந்து யோசிக்கணுமா?
ஏமா அங்கே தான் எங்களுக்கு அரசியல் பயிற்சி பற்ற tasmac கடைகளையும் எங்களுக்கு கிளைகள் பார்களையும் எங்களுக்கு பயிற்சி பற்ற அரசியல்வாதிகள் பண்ணுற கூத்தெல்லாம் பார்த்துட்டு ஏன் இவர் விஜய் போய் பெரியாருக்கு போய் போகிறாருன்னா ஒரு வேளை அப்படி கொண்டு அறிவிச்சிடலாம். பேசாம நான் தமிழக வெற்றி கழகம் வந்து திக கழகம் பெரியாருடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு நாங்கள் குறைகளை சுட்டி காட்டுவோம், இருக்கிற எவனாவது ஆட்சி செஞ்சுட்டு போகணுன்னு அவரால் ரெண்டு யானை வச்சுக்க, ஒன்று பாண்டிச்சேரி யானை புஸ்ஸி ஆனந்த், இந்த யானை இவர் இவர் ஒரு யானை, ரெண்டு யானையை வச்சு என்ன பண்ணுறதுன்னு அவர் முடிச்சுக்கிட்டு இருக்கிறார். ஒருவேளை இந்த மாநாட்டில் ரெண்டு பேரும் வெள்ளக்குடி ஏந்தி பேசாமல் நாங்கள் தேர்தலை போட்டியிட மாட்டோம் என்று வீதி வளம் வந்தாலும் வரலாம். அதனால் இவர் வந்து இந்த ரெட் நியூஸ் நேயர்கள் மூலியமாக கேட்டுக்கொள்வது, உடனடியாக பெரியாரை நீங்கள் ஏன் சந்திச்சீங்க? திக திராவிட கழகத்துடைய கொள்கையை ஏற்றுக்கொண்டு தேர்தலை போட்டியிடாமல் கட்சியை நடத்தப் போகின்றீர்களா? இல்லை தேர்தலை போட்டியிட என்றால் அண்ணாவை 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 ஏன் நீங்கள் பிறந்த நாளில் போய் அவருக்கு மரியாதை செய்யவில்லை என்பதை விளக்க வேண்டும். நாங்கள் ஸ்டெடியாக இருக்கோம், நாற்பத்தஞ்சு சதவீதம். நீங்கள் எங்கே
இல்ல, இதை நம்ம டீம் வந்து அவங்க கிட்ட கேட்டோம். தமிழக வெற்றி கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர்கிட்ட கேட்கும்போது அண்ணாவுடைய நினைவிடம் அப்படிங்கிறது, அண்ணாவை போய் மரியாதை செலுத்தணும் அப்படின்னா நினைவிடத்துக்கு தான் போகணும். அண்ணாவுடைய நினைவிடம் எங்க இருக்கு? மெரினா பீச்ல இருக்கு. அங்க ஏராளமான மக்கள் கூடக்கூடிய இடம், ஆயிரக்கணக்கான மக்கள் ஒரு நாளைக்கு திரள்றாங்கன்னும் போது அங்க கூட்ட நெரிசல் ஏற்படும், பாதுகாப்பு வேணும், முன்னாடியே காவல்துறைக்கு இன்ஃபார்ம் பண்ணணும், இது எல்லாமே இருக்கு. பெரியார் திடல் அப்படிங்கிறது தனியா ஒரு ஒரு இடம். அது அந்த நேரத்துக்கு அவங்க போன நேரத்துக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, கூட்ட நெரிசலை தவிர்க்கிறதுக்காக தான் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
இதெல்லாம் நீ கட்சி அறிவிக்கிறியம்மா. நாங்கள் பா tasmac மதுப்பிரியர்கள் வந்து நாங்கள் ப அரசியலில் வந்து அரசியல்லையே ஊர்நாள். நீ அங்கே இல்லைன்னா காஞ்சிபுரம் என்ன எத்தனை கிலோமீட்ரு? அண்ணா பிறந்த மண்ணுக்கு போங்க. அண்ணா பிறந்த இடம் காஞ்சிபுரம் எத்தனை கிலோமீட்ரு? சொல்லியிருந்தா நான் வாடகைக்கார அனுப்பி அனுப்பியிருக்க போகிறேன் விஜய்க்கு. என் சொந்த செலவில் அனுப்ப போகிறேன். போய் அண்ணா பிறந்த இடத்துல போய் கும்பிட்டுட்டு வாங்க. அங்கே மறுநாள் அவர் அவர் சமாதியில் இருக்கிறத பண்ணணுமா? ஏன் க டிஜிபி ஏன்டா ஒரு ஃபோன் பண்ணி சொல்லிட்டா டிஜிபி ஆஃபீஸில் நான் இந்த மாதிரி ஐயா தமிழக வெற்றி கழகத்தில் தலைவர் வராரு, அவருக்கு நேரம் ஒதுக்கி தராங்கன்னா தந்துட்டு போகிறாங்க. இந்த டைலாக்கெல்லாம் வந்து ஏற்றுக்கிட முடியாது. இவர் மனசில் ஓடிக்கிட்டு இருக்கிற நீங்கள் பெரியார் சிலைக்கு பெரியார் நினைவிடத்தை போய் போகும்போது கையில் மாலை வச்சிருந்தார். எந்த தலைவனும் கையில் அவங்க அப்படியே வெள்ளச்சட்டை போட்டு அப்படி வருவாங்க. இங்கிட்டு ரெண்டு அல்ல கையை வந்து பெரிய மாலையை தூக்கிட்டு வரும், அப்படியே அப்படி கொடுத்து அப்படி பூ போல் அப்படி வச்சுட்டு அப்படி வருவாங்க. ஆனால் பெரியாருடைய இடத்திற்கு தன் கையிலே மாலையை வைத்துக்கொண்டு பூத்தட்டை ஏற்றிட்டு போகிறார் அப்படின்னா புஸ்ஸி ஆனந்தே இவர் என்ன முடிவெடுக்க போகிறார், அவர்கிட்ட சொல்கிறதா சொல்ல வேண்டாமா, நம்ம தீக்கா முடிவெடுக்க போகிறத சொல்லலாமா வேண்டாமான்னு கூட இருக்கலாம். இதை வந்து இவர் மாநாட்டுக்கு முன்னாடி சொன்னால் தான் நாங்கள் தெளிவாவோம். நாங்கள் tasmac மதுப்பிரியர்களை திராவிட கட்சிகள் ஏமாற்றுகின்ற மாதிரி எங்களை ஏமாற்றினால் உங்களுக்கும் அரசியல் எதிர்காலம் இருக்காது. அதனால் தெளிவாக சொல்லணும். சொன்னால் தான் கும்மிடி பூண்டி முதல் குமரி வரை இருக்கின்ற tasmac மதுப்பிரியர்கள் கட்சி கொடி இல்லாத கிராமங்கள் இருக்கலாம், கட்டிங் போடாத கிராமங்கள் கிடையாது. நாங்கள் கோட்டையில் கை வைத்தால் வைத்தால்தான் யாரும் கோட்டையிலே கொடியேற்ற முடியும். ஆகவே குடிபிடிப்பதற்கும் கோஷம் போடுவதற்கும் நாங்கள் அவசியம் அனைத்து கட்சிகளுக்கும் தேவை. தமிழக வெற்றி கழகத்திற்கு தேவை என்று சொன்னால் இதற்கு விளக்கம் சொல்லியே ஆக வேண்டும்.
Lyca productions Subaskaran presents super star Rajinikanth நடிப்பில் வேட்டையன் அக்டோபர் பத்து முதல் உலகமெங்கும்.